Hello friends, welcome to Chakra Indian foods. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஒரு வித்தியாசமான பொடி வகை தாங்க பார்க்க போகிறோம். மிளகு, தனியா மற்றும் கொள்ளை யூஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு பொடி வகை பார்க்க போகிறோம். பெரும்பாலும் வந்து சாதத்தில் வந்து பருப்பு பொடி சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்களுக்கு இந்த ஒரு பொடி வந்து வித்தியாசமான ஒரு பொடியாக இருக்கும். எல்லாத்த விட வந்து இப்போ இருக்கிற சீசனுக்கு மழைக்காலத்துக்கு வந்து உடலுக்கு ரொம்பவே வந்து தேவைப்படுற பொருட்களை வச்சு தயாரிச்சிருக்கோம் இந்த பொடி. அதாவது கொள்ளு, தனியா, மிளகு, இது மூணும் வந்து நமக்கு கொள்ளு வந்து உடலை வந்து சூடாக வச்சுக்க உதவுங்க. ப்ளஸ் வந்து தனியா நம்ம ஜீரணத்தை, தனியாவும் சீரகமும் ஜீரணத்தை அதிகரிக்கும். மிளகு வந்து நம்ம உடலில் நோய் தொற்று கிருமிகள் அதிகமாக வழக்கூடிய காலம் இந்த மழைக்காலம். அந்த நோய் தொற்று கிருமியிலிருந்து நம்ம தடுக்கிறதுக்கு மிளகு அதிகமாக உதவும். ப்ளஸ் வந்து கருவேப்பிலை, இதுவும் ஜீரணத்தை ஊக்கப்படுத்தும். நம்ம சாதத்தோட முதல் பருக்கையாக நம்ம வந்து ஒரு பொடி இந்த பொடியும் கொஞ்சம் நல்லெண்ணெயும் சேர்த்து நம்ம சாப்பிடும்போது நம்ம உடல் கதகதப்பாகவும் ப்ளஸ் வந்து நமக்கு வந்து ஜுரம் மற்றும் தொற்றுக்கள்லேருந்து பாதுகாப்பு கிடைக்கவும் இந்த பொடி வந்து மிகவும் உபயோகமாக இருக்கும். ஏன்னா இதில் வந்து நம்ம உடல் உஷ்ணத்தையும் ஜீரண கோளாறுகள் மற்றும் நம்ம ஜீரண உறுப்புகள் நல்லா வேலை செய்யக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம இந்த பொடியை தயாரிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு நம்ம வந்து ஒரு வாணலியை, வெறும் வாணலியில் தான் செய்ய போகிறோம். நம்ம சூடானதும் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கொள்ளு எடுத்திருக்கேன். கொள்ளை வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம மெதுவாக வந்து ரோஸ்ட் பண்ணணும். மெதுவாக வறுத்து எடுக்கலாங்க. நல்லா வந்து வேர்க்கடலை மாதிரி பொரிஞ்சு வர வரைக்கும் நம்ம மீடியம் ஃப்ளேமில் கொள்ளை வறுக்கலாம். கொள்ளோட நிறம் நல்லாவே மாறிடுச்சு. கொள்ளு வறுபட்டதுக்கப்புறம் நம்ம வந்து மீதி பொருட்களை சேர்த்துடலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாவும், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 4 வரமிளகாய், ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை. இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். எல்லாத்தும் நல்லா நம்ம வெறும் வாணலியில் நல்லா வாசனை வர அளவுக்கு நம்ம வறுபட்டு எடுத்துக்கலாம். இந்த சூட்லேயே வந்து நமக்கு காஞ்ச மிளகாவும் வந்து கருவேப்பிலையும் வதங்கினா போதுமானது. காஞ்ச மிளகாய் வந்து முதலே வறுக்கும்போது நமக்கு வெறும் வாணலியில் நெடி வரும். நம்ம இந்த சூட்டோட அது வந்து அதோட தோல் ரோஸ்ட் ஆகிற அளவுக்கு வறுபட்டால் போதுமானது. இந்த பொடி வந்து என்னென்னா நமக்கு வந்து ஜீரண கோளாறுகள் வராமல் பார்த்துக்கும், செரிமானத்தை அதிகப்படுத்தும். ப்ளஸ் வந்து நம்ம உடலை வந்து இந்த மழைக்காலத்துக்கு ஏற்ற பற்றி நல்லா கதகதப்பாக வச்சுக்க உதவும். ரொம்பவே வந்து ஒரு மூலிகை பொடின்னு கூட சொல்லலாம் நீங்கள் இதை. அதோட வந்து இப்போ நம்ம சூடு ஆறுனதுக்கப்புறம் வறுபட்ட பொருட்கள் எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து பருப்பு பொடி எப்படி அரைப்போமோ அதே மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். அரைச்சி எடுத்ததும் நமக்கு ரொம்பவே வந்து உபயோகமான ஒரு மூலிகை பொடி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் இட்லி தோசைக்கு தொட்டுக்கலாம், இல்லை வெறும் சாதத்தோடு நீங்கள் சாப்பிடலாம். வெறும் சாதத்தோட ஒரு பிடி நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்து நீங்கள் வந்து உங்களோட மதிய உணவுக்கு இந்த பொடியை சேர்த்துக்கும் பட்சத்தில் இந்த சீஸ்னல் ரெசிபி இந்த மழைக்காலத்திற்கு உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ உடனுக்குடனே கிடைக்க பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.